சென்டர்லையா? ஒரு உடனே போடாத, கொஞ்சம் லேட்டாக விட்டுரு. ஒரு 10 நிமிஷம் விட்டுரு. மீனில் வந்து அடிக்கும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அடித்தோடனே தான் போடணும் வலையை. இல்லை களைச்சி விட்றாது. இல்லை எல்லாம் வந்துட்டு நான் போயிட்டேன் அப்புறம். ஏன் வந்துட்டு வந்துட்டு மச்சான் மீன்லாம். ஒரு 10 நிமிஷம் இரு மச்சான். அல்ல அவசரப்படாத, இரு இரு. ஒரு 10 நிமிஷம் இரு. போடாதறாங்கிறான் மச்சான். மச்சான் மீன் மீன் வந்துட்டு போடு மச்சான், குழப்புது. போடியா போடியா போடியா. ஐயோ கரெக்டாக போடியா வலைய. அவ்வளோதாயா. மாட்டிடுமா எல்லாம்?
ஒன்றும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இருந்தா கொடுங்க.
போட்ட மாவு வேலை செய்யணுமே.
ஏ மாட்டிட்டு மச்சான், பொடி தெரிஞ்சு கொடுத்தா.
ஐயோ செம்ம மீனியா, ஐயோ மீனியா, பெரிய பெரிய மீனியா. ஐயோ மீனியா மீனியா, தூக்கியா தூக்கியா.
பொடி
மீன் மீன் இருக்கே இருக்கே இருக்கே, கீழே போட்டுறதே. மேலே தூக்கியா மேலே தூக்கியா மேலே தூக்கியா மேலே தூக்கியா மேலே தூக்கி மேலே கையோ இந்த கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து பாத்தியா? கெண்டை கெண்டையா அது? கெண்டையா கண்டையா கண்டையா. தூக்கிட்டு போயா அப்படியே. மீன் அருமையான கண்டுபிடியா, அருமையான கண்டுபிடி,
ரெண்டு பொடிக்காய கொஞ்ச நேரம் போட்டுருவாங்க. சரி, அவசரப்படக்கூடாது. கையெல்லாம் அடுத்தது எனக்கு மட்டும் அப்படிங்கிறதால நம்ம இயற்று இல்லை.
அருமையான கண்டுபிடி.
ஓ
போட்டு வந்து
இங்கே ரெடி பண்ணுறது
சத்துமாவு.
எதுடா என்கிட்ட ஆச்சு? அவ்வளோதான் மச்சான். பாரு, போன கட்டோட இந்த கட்டு அதிகமாக மீன் மாட்டும் பாரு.
இருக்காது பாரு. போன கட்டில் அது ஒன்று ரெண்டு இருந்தது, இந்த கட்டில் ஒன்றுமே இருக்காது.
இங்கே இருக்கு.
போடும் போது ஒன்று இருக்காங்க போட்டுனா எப்படி இருக்கும்? பாட்டி இருக்கு என்ன தலை?
அடியா பொடியா பொடியா தூக்கி அள்ளியா அங்கே போறியா காட்டியா.
இந்த பொடி மாட்டி இருக்கு.
கீழே போட்டு கீழே போட்டுறாதே. மீன் இருக்கே மீன் இருக்கே.
இந்த ஆட்டுக்கு எப்படியே போ.
ஒரு இந்த கண்டபடி நல்லா பெரிய பெரிய கண்டபடியாக தான் இருக்குது. அருமையான பொட்டி.
எடுக்கணும் ப்ரோ.
ரெண்டு இருக்கு இருக்கா?
ரெண்டு பொடி இருக்குது.
இன்னும் இருக்குடா.
ரெண்டு பொடி தான்.
அவன் இருக்கு பாரு, அவன் இருக்கு பாரு.
அப்படியே
அந்த வயசு கண்டு.
பார்த்து பார்த்து பார்த்து. முறையான பொடிடா இதெல்லாம். கொண்டா
அப்படிதான் இழு இழு வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் பார்த்துருக்கீங்க.
நெத்தில் போடு. அடுத்த கவர் காட்டு. அருமையான பொடி.